யதகஃபஉஹல் ஜப்பாரு பியதிஹி கமா யதகஃபஉ அஹதுக்கும் குப்ஸதஹு ஃபி ஸஃபரி நுஸுலன் லி அஹ்லில் ஜன்னா. நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லவா இந்த துன்யா, இந்த பூமி, இந்த பூமி பெருசிற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ரொட்டியை தயார் செய்து வைத்திருப்பான். உங்களில் ஒருவர் எப்படி பயணத்திற்கு செல்லும் பொழுது ஒரு ரொட்டியை மடித்து வைத்துக் கொள்கின்றாரோ அதுபோன்று ஜப்பார், அடக்கி ஆளக்கூடிய அரசனான அல்லாஹ் அந்த ஒரு ரொட்டியை தன்னுடைய ஒரு கையிலே சுருட்டி உங்களுக்கு கொடுப்பான். சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன். சரி, இந்த ரொட்டியை சாப்பிட்றதுக்கு கறி வேணுமே. பொரிச்ச கறி இல்லாமல் ரொட்டியை சாப்பிட்டு நம்ம பழக்கப்பட்டது கிடையாது. ரொட்டினாலே அங்கே கறி நமக்கு தேவையா இல்லையா? அதற்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், என்ன கறி என்று சொன்னால், சொர்க்கத்தினுடைய அந்த மரங்களிலே, சொர்க்கத்தினுடைய அந்த புற்களிலே மேய்ந்த ஒரு காளை மாடு, சௌர், அந்த காளை மாட்டை அறுத்து அது போன்று மீனையும் அறுத்து அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புசிக்க கொடுப்பான். அந்த காளை மாட்டையும் மீனுடைய அந்த ஈரலும் சொர்க்கவாசிகளுக்கு அந்த ரொட்டியினுடனே சேர்த்து கொடுக்கப்படும். இது முதல் உணவு. யார் கொடுக்கிறது இந்த உணவு? நேரடியாக ரஹ்மான் ரப்புல் ஆலமீனுடைய தஸ்தர்கான் அவனுடைய விரிப்பிலே கொடுக்கப்படக்கூடிய உணவு. ஹைர்.